حي على الصلاة.
இன்றைக்கு அல்லாவிற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக ஈமான் கொண்டதற்காக முஸ்லிம்கள் கடுமையான துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். இதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் இந்த மார்க்கத்தை ஏற்றதற்காக கடுமையான முறையில் அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள், கொடுமை செய்யப்பட்டார்கள், நோவினை செய்யப்பட்டார்கள். அவர்கள் அடைந்த துன்பத்தோடு இன்றைக்கு முஸ்லிம்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒப்பிட்டு பார்த்தால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்மால் உணர முடியும். அந்த அளவுக்கு நாமெல்லாம் சந்திக்காத துன்பங்களை எல்லாம், சிரமங்களை எல்லாம், கஷ்டங்களை எல்லாம், இன்னல்களை எல்லாம் நபியும் நபித்தோழர்களும் அன்றைக்கு சந்தித்தார்கள். கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்ற கேள்வி இன்றைக்கு ஒவ்வொருவரிடத்திலையும் நம்முடைய மனதில் வருகிறது. இந்த பிரச்சனைக்கு எப்போதுதான் விடிவு காலம், எப்போதுதான் இந்த துன்பங்கள் முடிவுக்கு வரும்? இது எல்லாருடைய உள்ளத்திலும் எழுகின்றது. இப்ப சஹாபாக்களுடைய உள்ளத்திலையும் இந்த கேள்வி வந்திருக்குமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலும் எப்போது இந்த பிரச்சனை முடிவடையும் என்ற கேள்வி வந்திருக்கும், வந்தது. அது எப்போ வந்தது தெரியுமா? இன்றைக்கு நமக்கு துன்பம் வந்தால் மறுநாளே நமக்கு வந்துவிடும், அல்லது 2 நாட்கள் கழித்து வந்துவிடும், அல்லது ஒரு மாதத்தில் வந்துவிடும். ஆனால் சஹாபாக்கள் பல வருடங்கள் அல்லாவிற்காக துன்பப்பட்டு துன்பப்பட்டு பல வருடங்கள் பொறுமை காத்த பிறகு அவர்களுக்கு இந்த கேள்வி வந்தது. எப்போது? மதினாவுடைய வாழ்க்கையில் எவ்வளவு காலம் துன்பப்பட்டார்கள் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்துக்காக. மக்காவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள். 13 ஆண்டு காலமும் அடி உதைதான், துன்பங்கள் தான், துயரங்கள் தான். அதற்கு பிறகு மதினாவிற்கு சென்றார்கள். அங்கு போன பிறகாவது நிம்மதியான வாழ்க்கை கிடைத்ததா? குஃபார்கள், முஷ்ரிக்கீன்கள் முஸ்லிம்களை நிம்மதியாக வாழ விட்டார்களா? இல்லை. பத்ரு போர், உஹது போர், ஹந்தக் போர், ஹைபர் போர், அஹ்ஸாப் போர் என்று ஏராளமான போர்களை முஸ்லிம்கள் சந்திக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டது. அவ்வளவு துன்பப்பட்டாங்க, நிம்மதியே இல்லை. மக்காவிலும் நிம்மதி இல்லை, மதினாவுக்கு போன பிறகும் நிம்மதி இல்லை. எல்லா காலத்திலையும் ஆயுதங்களோடே சுற்ற வேண்டிய ஒரு அவல நிலை, ஆயுதங்களோடே சுற்ற வேண்டியிருந்தது. எப்போது வேண்டுமானாலும் எதிரி தாக்கி விடுவான், எப்போது வேண்டுமானால் நாம் கொலை செய்யப்படலாம், எப்போது வேண்டுமானால் நாம் அடிக்கப்படலாம், துன்புறுத்தப்படலாம் என்ற ஒரு பதட்டமான பயமான நிலை. இப்படித்தான் 13 ஆண்டு காலங்கள் மக்காவுடைய வாழ்க்கையில். மதினாவிலும் பல ஆண்டுகள் இப்படித்தான்.
இந்த கட்டத்தில் தான் சஹாபாக்களுக்கு இந்த கேள்வி வருகிறது, அல்லாஹ்வுக்காக நாங்க சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எப்போதுதான் முடிவுக்கு வரும்? எங்களுடைய வாழ்க்கையிலே விடிவெள்ளி எப்போது, விடிவு காலம் எப்போது கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அவர்கள் முறையிட்டார்கள். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீங்கள் சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு விடிவு காலம் உண்டு, ஈமானுக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நீங்கள் துன்புறுத்தப்படுகிறீர்களே, இதற்கு முடிவு உண்டு, நான் உங்களுக்கு வாக்குறுதி தருகிறேன், நிச்சயமாக இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகும், நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீர்கள், இந்த மார்க்கம் நிலை பெறும், இந்த மார்க்கத்தை எவனாலும் அழிக்க முடியாது, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவீர்கள், நிம்மதியான வாழ்வு இந்த உலகத்திலே உங்களுக்கு கிடைக்கும், இந்த நிலை மாறும். இப்போது பயந்து கொண்டு வாழ்கிறீர்கள், நம்மால் இந்த பூமியில் வாழ முடியுமா, நம்மை எப்போது வேண்டுமானால் கொலை செய்து விடுவார்களே என்று அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அச்ச நிலை மாறி நிம்மதியான நிலை, அபயமற்ற நிலை உங்களுக்கு உருவாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாக்குறுதி கொடுத்தான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தா அது பொய்யாகுமா? நிச்சயமா பொய்யாகாது. மனிதன் கொடுத்த வாக்குறுதியை மீறுவான், அது நடக்காமல் போகும், அவனுக்கு முடியாமல் போய்விடலாம், பல காரணங்கள் உண்டு வாக்குறுதி நிறைவேறாமல் போவதற்கு. ஆனால் படைத்தவன் வாக்குறுதி கொடுத்தால், வஅதுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்தால் நிச்சயமாக அது நடந்தே தீரும், நடக்கவும் செய்தது. ஆனா இந்த ஆயத்து இறங்கும் போது ஈமான் இல்லாதவர்களாக இருந்தால் இதை நம்ப முடியாது. அப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலையும் அல்லாஹ்வுடைய இந்த வாக்குறுதியையும் நினைச்சு பார்த்தோம்னா ஈமான் பலகீனமானவர்களால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய இந்த வாக்குறுதியை நம்பவே முடியாது, அவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய நிலைமைக்கு மாத்தமான வாக்குறுதி, அடி உதை, எல்லா காலத்திலையும் துன்பம் துயரம், ஒவ்வொரு நாளும் உயிர்கள் பலியாகி கொண்டே இருக்கிறது, முஸ்லிம்களுடைய பொருளாதாரம் சேதப்படுத்தப்படுகிறது. இது புதுசு கிடையாது. இதெல்லாம் நடக்கும்னு அல்லாஹ் முன்னாடியே நமக்கு சொல்லி இருக்கிறான். இது உலகத்துல நடக்கும் என்று படைத்தவன் முன்னாலே சொல்லிவிட்டான். அல் குர்ஆனில், குர்ஆனில் ஒரு வசனம் உண்டு, லதுபுல உன்னஃபி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய செல்வங்களிலும் உங்களுடைய உயிர்களிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். இது அல்லாஹ் எப்படி சொல்றான்? சோதிக்கப்படுவீங்கன்னு சும்மா சொல்லல. லதுபுல உன்ன, நிச்சயமாக நீங்க சோதிக்கப்படுவீர்கள் உங்களுடைய செல்வங்களிலும் உங்களுடைய உயிர்களிலும். அப்ப நீங்க சம்பாதிச்ச செல்வங்களை சூறையாடுவார்கள், உங்களுடைய உயிர்களை சேதப்படுத்துவார், உங்களை அடிப்பார்கள், உங்களுடைய இரத்தத்தை சிந்த வைப்பார்கள். இது நிச்சயமாக நடக்கும்னு அல்லாஹ் சொல்றான். லதுபுல உன்ன அப்படின்னா இது கன்ஃபார்மா உறுதியா நடக்கும்.
வல தஸ்மஉன்ன மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடம் நீங்கள் செவியுறுவீர்கள். வ மினல்லதீன அஷ்ரகு, இணை வைக்கக்கூடியவர்களிடமும் செவியுறுவீர்கள். அதன் கசீரா, ஏராளமான நோவினைகளை நீங்கள் செவியுறுவீர்கள். அல்லாஹ் முஷ்ரிக்கீன்களுக்கு முன்னாடி முதல் சொல்றது யாரை தெரியுமா? ஊத்துல் கிதாப், வேதக்காரர்கள். யாரு? யூதர்கள், நஸ்ராக்கள். முஷ்ரிக்கீன்களுக்கு முன்னாடி முஸ்லிம்களுக்கு நோவினை கொடுக்கறதுல அவன் தான் முன்னாடி இருப்பான், முதன்மையாக இருப்பான். அப்புறம் தான் முஷ்ரிக்கு இருப்பான். இவர்களால் உங்களுக்கு துன்பம் வரும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இது நடக்கும், ஈமான் கொண்டால் இது நடக்கும். இது நடக்காட்டினாதான் பிரச்சனை நம்ம உணரணும். இது நடக்கலன்னு வைங்க, அப்ப நாம ஒழுங்கா முஸ்லிம்களா இல்ல, நாம மூமின்களா இல்ல, நம்ம இடத்துல சரியான ஈமான் இல்ல, அதனாலதான் இந்த பிரச்சனை வரல. ஈமான் இருந்தால் கண்டிப்பாக நம்மை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கும். இந்த ஈமானுக்காக அவர்களால் நாம் துன்பப்படுவோம். இது அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அல் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். வயின் தஸ்பிரு வ தத்தகு, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி பொறுமையாக இருந்தால் ஃபஇன்ன ஸாலிக மின் அஸ்மில் உமூர், நிச்சயமாக இது உறுதியான ஒரு விஷயம். நீங்க அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்வை அஞ்சி பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அது மிகப்பெரிய உறுதியான காரியங்களில் ஒன்று என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதுதான் அன்றைக்கும் நடந்தது. அப்ப அல்லாஹ் ஒரு வாக்குறுதி கொடுத்தான், ஒரு வசனத்தை. அப்போதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களுடைய இந்த கேள்விக்கு தீர்வாக அவர்கள் கேட்ட இந்த சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான், ஒரு வாக்குறுதி கொடுத்தான். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, வஅதல்லாஹுல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலு ஸாலிஹாத், உங்களில் ஈமான் கொண்டு நல்லறம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். இந்த வாக்குறுதி ஈமான் இல்லாதவர்களுக்கு கிடையாது, இந்த மார்க்கத்தை நம்பாதவர்களுக்கு அல்ல, அல்லது இந்த மார்க்கத்தை நம்புவதாக சொல்லிக்கொண்டு அரைகுறை ஆட்டத்துடன் இருக்கக்கூடியவர்களுக்கு கிடையாது. உண்மையில் அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ்வுடைய நல்லமல்களை எல்லாம் கை கொள்கிறார்களே, அல்லாஹ் கற்றுக் கொடுத்த நல்ல காரியங்களை பற்றி பிடிக்கின்றார்களே, அந்த நன்மக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. உங்களில் ஈமான் கொண்டு நல்லறம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். லயஸ்தக்லிஃபன்னஹும் ஃபில் அர்த், நிச்சயமாக அவன் உங்களை இந்த பூமியில் அதிகார கட்டிலில் அமர்த்துவான். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை இந்த பூமியில் அதிகார வர்க்கமாக ஆக்குவான், உங்களை அதிகாரிகளாக ஆக்குவான். இது நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு நடத்துவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவது இதை சொல்கிறான். கமஸ்தஹலஃபல்லதீன மின் கப்லிஹிம், ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் மக்களுக்கு புரிய வைக்கிறான். இது என்னமோ நடக்காதுன்னு நினைக்காதீங்க. அடி வாங்குற நம்ம அதிகாரத்துக்கு வருவோமா? இன்றைக்கு இவ்வளவு துன்புறுத்தப்படுகின்ற நாம் நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களாக மாறுவோமா அப்படின்னு சந்தேகப்படாத. இது கண்டிப்பா நான் உனக்கு செய்து கொடுப்பேன்.
ஒரு முன்மாதிரி இருக்கிறது. எப்படி? கமஸ்தஹ்லஃபல்லதீன மின் கப்லிஹிம், உங்களுக்கு முன்னுள்ளவர்களா அல்லாஹ் அப்படி ஆட்சியாளர்களா ஆக்கலையா? ஃபிரௌன் எவ்வளவு பெரிய கொடுங்கோலனாக இருந்தான். அவனுடைய கொட்டத்தை அடக்கி ஒரு நிமிடத்தில் அல்லாஹ் அப்படியே வாழ்க்கை சக்கரத்தை மாற்றினான். அவனுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. அதிகாரத்தில் இருந்தவனை அழித்தான். அடிமையாக நடத்தப்பட்டவர்களை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தான். ஒரு நிமிடத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது மாற்றி காட்டினான். அது மாதிரி அல்லாஹ் உங்களையும் அதிகாரத்தில் அமர வைப்பான். வலையுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதி இர்ததா லஹும், உங்களுக்காக பொருந்திக் கொண்ட மார்க்கமாகிய இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த பூமியில் அவன் நிலைநிறுத்துவான். இந்த தீனுக்காகத்தான் இவ்வளவு பிரச்சனைகள். இந்த தீன் இல்லாட்டினா பிரச்சனையே இல்லை. அவங்கள மாதிரி நம்மளும் இருந்தோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா அல்லாஹ் நான்னா வேற வகையில பிரச்சனைகள் வரும். ஆனா ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்? நீ லா இலாஹ இல்லல்லாவை சொல்கிறாய், அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குகிறாய். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இவ்வளவு துன்பங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த அல்லாஹ் சொல்றா ரப்புல் ஆலமீன், நீ எந்த மார்க்கத்தை அழித்து விடுவான் என்று பயப்படுகிறீங்களோ அந்த மார்க்கத்தை இந்த பூமியில் அவன் நிலை பெறச் செய்வான். இஸ்லாத்தை அழிச்சிட முடியுமா? இந்த ஈமானை ஒழித்து விட முடியுமா? நான் நிலை பெறச் செய்வேன். உங்களுக்காக பொருந்திக் கொண்ட இந்த தீனை இந்த பூமியில் நான் நிலை பெறச் செய்வேன். வலையுபத்திலன்னஹும் மின் பஅதி ஹௌஃபிஹிம் அம்னா, உங்களுடைய அச்சமான இந்த நிலைக்கு பிறகு, அச்சத்துக்கு பிறகு நிம்மதியான ஒரு பாதுகாப்பான நிலையை அவன் மாற்றுவான். இந்த அச்ச நிலையை பாதுகாப்பான நிலையாக, நிம்மதியான சூழலாக அல்லாஹ் மாற்றுவான். உங்களுக்கு நிச்சயமாக நான் மாற்றி கொடுப்பேன். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். எப்படி கொடுக்கிறான்? நிச்சயமா, நிச்சயமாக என்று பல தடவை இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே உறுதிபட உறுதிபட அல்லாஹ் தெரிவிக்கிறான். இதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். ஆனா நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி கொடுக்கும் போதே கண்டிஷனோ தான் வாக்கு கொடுக்கிறான். இஸ்லாமிய சமூகத்தில் நீங்க பிறந்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் இந்த சிறப்பு உண்டு, இந்த வெற்றி உண்டு, இந்த நற்செய்தி உண்டுன்னு அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் யாருக்கு வாக்குறுதி கொடுக்கிறான்? பர்டிகுலரா அல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு நல்லறம் செய்யக்கூடியவர்களுக்குத்தான் இந்த வாக்குறுதி. யஅபுதூனனி, அவர்கள் என்னை தான் வணங்க வேண்டும். லா யுஷ்ரிகூன பி ஷைஆ, எனக்கு எந்த இணையும் கற்பிக்க கூடாது. அதுல உறுதியாக இருக்கணும். அல்லாஹ்வுக்கு நாங்க இணை கற்பிக்க மாட்டோம். அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குவோம். நாங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள். இந்த உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய காரியம் இபாதத். அல்லாஹ்வுக்கு பிடித்த அனைத்து காரியத்தையும் நாங்கள் செய்வோம். அதுதான் எங்களுடைய இலக்கு, அதுதான் எங்களுடைய லட்சியம், அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
இவ்வாறு நாம் வாழ்ந்தால் இந்த வாக்குறுதி அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், வாகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். வஆத்து ஸக்கா, ஜகாத்தை கொடுங்கள். வஅதி ரசூல், தூதருக்கு கட்டுப்படுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள். இப்போ பிரச்சனையில நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் தேவை. அல்லாஹ்வுடைய அருள் எப்படி கிடைக்கும்? அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய அருள் எப்படி கிடைக்கும்? இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எங்க இருக்கிறது? அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். அப்ப தொழுகையை நிலைநாட்டாம, தொழுகையை கட்டி பிடிக்காம பிரச்சனை வருகிறது, இதுக்கு தீர்வு வேணும், தீர்வு வேணும்னா தீர்வு கிடைக்காது. அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு விடிவு காலத்தை தரமாட்டான். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள், தூதருக்கு கட்டுப்படுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள். நான் உங்களுக்கு இரக்கம் காட்டுவேன், என்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தை சஹாபாக்களுக்கு இறக்கி வைத்தான்.
حي على الفلاح.